தினமுமே காலை நேரம் முதல்ல எழுந்தவுடன் வாழை வயலை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். காரணம், அங்கே பணிகள் இருக்குது இல்லைங்கிறது வேறு விஷயம். ஆனால் நம்ம வாழை வயலை தினமும் பார்க்கும் பொழுது அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிறது ஒரு சரியான பாதையில் செய்யலாம். ஏன்னா நம்ம அந்த இடத்துக்கு போகலை அப்படின்னா சில மாறுதலுக்கு உட்பட்ட விஷயங்களை நம்மளால் கவனிக்க முடியாது. இன்று நம்ம இந்த கதலி வயலை தான் முழுவதும் ஒரு காணொலியாக பதிவு பண்ணலான் இருக்கேன். நிறைய குறும் காணொலிகள் பதிவு பண்ணி போட்டிருக்கேன். ஆனால் நம்ம சேனல் ஆரம்பித்தப்போ செவ்வாழை வயலை பற்றி நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடம் பெரிய காணொலி போட்டிருப்பேன். அதுதான் இது வரைக்குமே நம்ம சேனலில் அதிக பேர் பார்த்த பெரிய காணொலிங்கிறது. ஏன்னா நான் வாழை விவசாயத்தை வச்சு தான் நான் யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன். நான் என்னோடய அனுபவம், நம்ம செய்கிற செயல் எல்லாத்தையுமே ஒரு காணொலிகளாக பதிவு பண்ணிட்டு வந்தேன். அதற்கு பின்பு தான் மீன் வளர்ப்பு பற்றி நிறைய காணொலிகளை கொண்டு வந்தேன். மறுபடியும் நிறைய பெரிய காணொலிகளை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசையும் கூட. ஏன்னா ஷார்ட்ஸில் என்ன தான் நம்ம சில விஷயங்களை சொன்னாலும் பெரிய காணொலிங்கிறது தான் யூடியூபுக்கு ஒரு அடையாளம் கூட. அதனால் தொடர்ந்து நம்ம வாழை விவசாயம் சரி மீன் வளர்ப்பு பற்றியும் பெரிய காணொலிகள் பதிவு பண்ணணும்னா, இதுதான் நம்ம தோட்டத்தில் இருக்க காட்டுப்பூச்சி. அதாவது மூணு நாய்க்குட்டிகள் இருக்குது, அதில் ஒன்று இந்த காட்டுப்பூச்சி. எல்லாமே நம்ம தோட்டத்து பக்கத்தில் இருக்க ஏரிக்கரைகளில் வீசிட்டு போகிற நாய்க்குட்டிகள் தான். அதில் எது எதெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வருதோ அது தன் போக்கில் வளரட்டும்னு நான் விட்டுருவேன். தானாக நம்ம போய் தேடி வாங்கிட்டு வரதெல்லாம் இல்லை. ஏன்னா அதுவாக வர்றது நீடித்து தோட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் மூன்று நாய்க்குட்டிகள் இருக்குது. இந்த கதலி வாழை மரங்களை நம்ம நடவு செஞ்சது ஏப்ரல் நான்காம் தேதி. கணக்குக்கு ஏழு மாதங்கள் நிறைவடையுது. இன்னொன்று, கதலி வாழை எல்லா வகை மண்ணிலையும் நல்லா வரும். முக்கியமாக வாழை நடவு செய்கிறதுங்கிறது தண்ணீர் நல்ல வடிகிற பூமியாக இருக்கணும். இது கொஞ்சம் களிமண் கலந்த பூமி தான், ஆனாலும் தண்ணீர் வடிஞ்சிக்கும். இது கொஞ்சம் மேல் பகுதியில் இருக்குது. எவ்வளோ தான் கனத்த மழை பெய்தாலும் கீழ் வயல்களுக்கு வெட்டி விட்டுக்கலாம். ஏரி நிரம்பி உரம்பு நீர் வந்தாலுமே நம்ம இந்த மாதிரி மேட்டுப்பாத்தி அமைச்சிருக்கிறனால ஓரளவுக்கு வாழை ஈரப்பதத்தை தாங்கியும் வளர்ந்துக்கும். அதுலேயும் கதலி வாழை ஓரளவுக்கு நல்லாவே ஈரப்பதத்தை தாங்கி வரக்கூடியது தான். கதலி வாழை பொறுத்த வரைக்கும் சராசரி எடைங்கிறது பத்து கிலோ வரைக்கும் கொண்டு வரலாம். சில சமயம் பன்னிரெண்டு கிலோவும் வரும். அதிகமாக அதாவது பயிர் செஞ்ச நிலத்திலேயே பயிரிடுறீங்கன்னா அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆறு கிலோ ஏழு கிலோ அப்போல்லாம் நல்ல விலை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டம்தான் ஏற்படும். ஆனால் இப்போது நம்ம இன்னொரு ஒரு மாதத்தில் காய்கள் வருது அப்படின்னா பொங்கல் முடிஞ்சு அறுவடைக்கு வர மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அப்போ ஓரளவுக்கு நல்ல விலை இருக்கும். எப்பொழுதுமே விலை இருக்குது இல்லைங்கிறது இரண்டாவது பட்சம்தான். நம்ம பயிரிட்டிருக்கிற வாழையை சரியான பக்குவத்துக்கு கொண்டு வரணும். இன்னொன்று, கதலி வாழையில் இருக்கிற பெரிய பிரச்சனை இடைக்கன்றுகள் நிறையா வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மரத்தை சுற்றி கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணுன்னு பதிமூணு கன்று இருக்குது. இவை எல்லாற்றையுமே பத்து நாட்களுக்கு ஒரு முறை அறுவடை செஞ்சுட்டே இருக்கணும். கால்நடைகளுக்காக வந்து அவங்களே அறுத்துட்டு போயிடுவாங்க தினமுமே. இன்று காலை இதெல்லாம் அறுவடை செஞ்சுருக்காங்க. நம்ம உரம் கொடுக்கும் பொழுது மட்டும் முழுவதுமாக ஒரே சேரை அறுத்து போட்டுட்டு உரம் கொடுப்போம். ஏன்னா தேவையில்லாமல் இந்த இடைக்கன்றுகளும் சத்தை பிரிக்கும் அப்படிங்கிறதுனால. பார்க்கலாம் எப்படி அடுத்தடுத்த நிலையில் வளர்ந்து வருது. நம்ம மேற்கொள்கிற பராமரிப்பு பணிகள் அனைத்தையுமே இந்த வயலில் இருந்து பதிவு பண்ணி பெரிய காணொலியாகவே பதிவிடுறேன்.